Hi friends, இன்றைக்கி வந்து ராஜ்மா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ராஜ்மாவை வந்து ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது ராஜ்மா கிட்னி பீன்ஸ்னு சொல்லுவாங்க. ராஜ்மாவை குக்கரில் போட்டு அது வந்து கரெக்டாக அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் ஆயிலு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதை மூடி போட்டு அடுப்பில் வச்சு ஒரு பத்து விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு வெங்காயம், ஆறு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு அதை ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சு, வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு மராத்தி மொட்டு, அதை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம அரைச்ச விழுதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அதன் பிறகு வந்து ரெண்டு தக்காளி போட்டு அதை தனியாக அரைச்சி எடுத்துருங்க. அதையும் இதில் ஊற்றிருங்க. இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த மசாலா ஐட்டம்லாம் நல்லா வதங்கிட்ட பிறகு அந்த மிக்சியும் கழுவி ஊற்றி அதை தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வதக்குங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ நம்ம வந்து குக்கரில் வேக வச்ச ராஜ்மாவும் போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க, கலந்துருங்க. கலந்துட்ட பிறகு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கொதித்த பிறகு வந்து மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. அதன் பிறகு வந்து ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி அதை நல்லா கசக்கி போட்டுருங்க. அவ்வளோதான், ராஜ்மா மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கி சுவையான ராஜ்மா மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ்.